தன்னானே தன்னானே Rubilux Paints.
ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம். வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா என்னடா மயிறு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு மேலே வாழ்க்கையவே வெறுத்துட்டு எதுவுமே வேணாம்டா, நான் என்னை விட்டுருங்கடா, நான் பாட்டுக்கு எங்கேயாவது போயிடுறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் போக தோணும். லிட்ரலி எனக்கு தெரிஞ்சு hardik pandya அவங்களோட மைண்ட் செட் இப்போ கரண்ட்டில் அப்படி தான் இருக்குமோ என்னமோ தெரில. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை வந்து சமீபத்தில் சந்திச்சுட்டு வராரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 1.5 வருஷமாக அவர் பயங்கரமான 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வராரு. ஒரு சைடு என்ன அப்படின்னா, இப்போ டிவோர்ஸ் மேட்டர் எல்லாருக்குமே தெரியும். hardik pandya அவரோட ஒய்ஃப் natasha இவங்க வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க, பிரிஞ்ச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு சைடில் பார்க்கும்போது natasha அவங்க வந்து பாண்டியாவோட பேரை வந்து எடுத்துட்டாங்க சோஷியல் மீடியாஸில், பெருசாக ஆக்டிவாக இல்லை. ரீசெண்டாக வந்து hardik pandya கூட எந்த ஒரு போஸ்ட்டுமே போடலை. மும்பை இந்தியன்ஸ் மேட்சுக்கும் வந்து அவங்க வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி சேரப் பண்ணல அப்படிங்கிற நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து natasha கிட்ட கேள்வி கேட்குறாங்க, hardik pandya நீங்கள் டிவோர்ஸ் பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு natasha எந்த ஒரு ஆன்சருமே பண்ணாமல் ஒரு புன்னகை சிரிப்பு ஒரு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அதை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா இல்லைன்னா இல்லைன்னா சொல்லணும்ல, இருக்குன்னா இருக்குன்னா சொல்லணும்ல, எந்த ஒரு ஆன்சருமே வரல அப்படிங்கிற பட்சத்தில் லிட்ரலி ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க. hardik pandya கிட்டத்தட்ட 100 கோடி வந்து நட்டாசாவுக்கு வந்து கொடுக்க போகிறாரு இந்த டிவோர்ஸ் மேட்டரின் காரணமாக. hardik pandya natasha இவங்களோட பையனான அகஸ்டியா பாண்டியா யார்கிட்ட வளர போறாரு, hardik pandya கிட்டயா இல்லை natasha கிட்டயா அப்படிங்கிற நிறைய கேள்விகளுமே இருக்கு. இவ்வளோ இதெல்லாம் ஒரு தாண்டி இது ஒரு பிரச்சனை hardik பாண்டியாக்கு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடினா ரொம்பலாம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி hardik pandya, குருணால் பாண்டியா, அவங்களோட ஸ்டெப் பிரதர் வைபவ் பாண்டியா அப்படின்னு சொல்லி 3 பேரும் ஷேர் பண்ணி ஈக்குவலாக ஷேர் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிஸ்னஸில் வந்து நல்லபடியாக ஸ்டார்டிங் போகுது, லாஸ் ஆகுது. ஆனால் இதில் என்னென்னா, குருணால் பாண்டியா hardik pandya தவிர்த்து இந்த வைபவ் பாண்டியா இருக்காங்கல்ல, நிறைய அமௌண்ட் வந்து ஆட்டையை போட்டாங்க. நிறைய வந்து அவரே வந்து நிறைய காசு எடுத்துக்கிட்டாரு, எடுத்துட்டு லாஸுங்கிற மாதிரி கணக்கு காமிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடி லாஸ் அப்படிங்கிற மாதிரி hardik pandya சைடு சொல்லப்படுது. தொழில், அதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஒரு பிரச்சனை, லைஃப் லாங் கூட ட்ராவல் பண்ண போகிற ஒய்ஃபுக்கிட்டையும் பிரச்சனை, அந்த குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை, தனக்கு பிடிச்ச வேலை, தனக்கு பிடிச்ச ஒரு பேஷன் கிரிக்கெட், அதுலேயுமே அவருக்கு பிரச்சனை தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், ஜிடியிலேருந்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரோல்ஸ் நான் பண்ணியிருக்கேங்க. நான் லிட்ரலி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ட்ரோல் பண்ணியிருக்கேன். என்னப்பா hardik pandya எல்லாமே வந்து கேப்டனாக போட்டிருக்கீங்க, என்ன மும்பை இந்தியன்ஸ் பிளே ஆஃப் கூட போகாது அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் வாய் வச்ச நேரமோ என்னமோ தெரில, அவருக்கு மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட்டாக வெளியில் போயிருச்சு பிளே ஆஃப்க்கு வெளியில். இப்போ இந்தியன் டீமோட வைஸ் கேப்டன், அதுக்குமே நம்ம ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். hardik பாண்டியாலாம் வைஸ் கேப்டனுக்கு ஒருத்தா, இந்த சீசனில் அவர் ஃபார்மே இல்லை, அப்புறம் எதுக்கு இந்தியன் T20 world கப்பில் வைஸ் கேப்டனாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த எல்லா பிரச்சனையும் சேர்த்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவோட கரண்ட் மென்டாலிட்டி என்ன, அவர் என்ன யோசிக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு யோசிக்கணும்னு ஒரு மாதிரி கியூரியஸாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், எல்லா இடத்துலையுமே பிரச்சனை. அவர் திருமண பக்கம் எல்லா இடத்துலையுமே பிரச்சனை. அவருக்கு காசு இருக்குது, பெயர் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாமே இருக்குது. 3 டைம் சாப்பிட்ற அளவுக்கு, நல்லா தூங்குற அளவுக்கு எல்லாமே அவருக்கு இருக்குது. ஆனால் இவ்வளோ இருந்துமே இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கும்போது, அப்போது பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு காமன் தாங்க. அது காசு இருக்கிறவனுக்கும் சரி இல்லாதவனுக்கும் சரி, அதெல்லாம் பெரிய வித்தியாசமே இல்லை. அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த hardik pandya ஒரு டிவோர்ஸ் மேட்டர் எடுத்துக்கோங்களேன். இப்போது ரீசெண்டாக நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய டிவோர்ஸ் செலிபிரிட்டிஸ் வந்து நிறைய டிவோர்ஸ் பண்ணுறது நம்ம கேட்க முடியுது. இப்போ நான் அந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஹார்திக் பாண்டியாவுக்கு மட்டும் நடக்கலை, செலிபிரிட்டியாக இருக்கக்கூடிய பிரபலங்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு ரீசெண்ட் டைமில். ஏன்னா எல்லா இடத்துலையுமே டிவோர்ஸ் இருக்குங்க. நம்ம ஃபேமிலியிலுமே நீங்கள் தேடி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரர்லேயே யாராவது ஒரு ஆள் டிவோர்ஸ் பண்ணியிருப்பார். அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்திலே அந்த பிரச்சனை இருக்குது. இதே இது hardik pandya குடும்பத்துக்கு நடக்குது, ஜிவி பிரகாஷ் குடும்பத்துக்கு நடக்குது, தனுஷ் அவர்களுக்கு நடக்குதை மட்டும் நம்ம ஏன் இவ்வளோ பூமாக பேசுகிறோம்? இதெல்லாம் சும்மா எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா. ஒரு செலிபிரிட்டிக்கு ஒரு பிரச்சனை, செலிபிரிட்டி வந்து டிவோர்ஸ் பண்ணுறாங்க, செலிபிரிட்டி வந்து பிஸ்னஸில் லாஸ் ஆகுறாங்க அப்படின்னா மட்டும் நம்ம ஏன் இவ்வளோ பூமாக வந்து வெடிக்க வைக்கணும் அந்த மேட்டரை? இன்க்ளூடிங் நான் கூட அதை வந்து வெடிக்க வைக்கிறேன்னு தான் நான் இதை சொல்லி தான் ஆகணும். அது வெடிக்க வைக்கிறோம். இதெல்லாம் ஒரு சாதாரணமான மேட்ரு. ஓகே, நம்ம குடும்பத்தில் இருக்கிற மாதிரி அவனுக்கும் ஏதோ பிரச்சனை போலப்பா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ செட் ஆகலை போல, அதனால தான் பிரிக்கிறாங்க போல. ஏன்னா பிடிச்சா தானே வாழ முடியும், பிடிக்காம எவ்வளோ நாள் நீங்கள் வாழுவீங்க? அப்படியே பிடிக்காம நீங்கள் வாழ்ந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே தான் நடிக்க முடியும், அதுக்கு மேலே நடிக்க முடியாது. ஒரு 5 வருஷம் ஒரு 10 வருஷம் அவ்வளோதான் நடிப்பீங்க, அதுக்கு மேலே நடிக்க முடியாது. இப்போ இந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்பட கேள்விப்பட என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையாகவே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை இந்தியன் இண்டஸ்ட்ரியிலையோ இந்தியன் கிரிக்கெட் டீம்லையோ இல்லை வேர்ல்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு செலிபிரிட்டியோ ரெண்டு பேர் சீரியஸாக லவ் பண்ணுறாங்க, ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அதை பற்றி என்ன யோசிக்கணும் தெரியுமா? ஆமாம், இப்போது நல்லா ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க, இன்னும் ஒரு 4 வருஷமோ 5 வருஷமோ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மென்டாலிட்டிக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அவ்வளோ சரளமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தவங்களோட பிரச்சனையை நம்ம அவ்வளோ சரளமாக அவ்வளோ மோசமாக வந்து பேசி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது அது வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது உண்மையாகவே செலிபிரிட்டியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் என்ன ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே அது இவ்வளோ பெருசாக வெடிக்கிறது அப்படிங்கிறது அவங்களால சமாளிக்க முடியாது. என்ன நான் இதை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ஆல்ரெடி அவங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஒர்க்கு சரியில்லை. இப்போ ஹார்திக் பாண்டியாவே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். அவருக்கு ஒர்க்கு கரெக்டாக போகல, பேஷனும் கரெக்டாக போகல, லைஃப் மேட்ரும் கரெக்டாக இல்லை. நின்றுக்கிட்டு இருக்கிற தனி மனுஷனை சுற்றி சொசைட்டி அடிக்குது, மாறி மாறி அடிக்குது. உன் ஆட்டிடியூட்னால தான் வந்து உங்களுக்கு டிவோர்ஸ் நடக்குது, ஏதோ அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில் கரெக்டாக இல்லாதனால தான் டிவோர்ஸ் நடக்குது. இல்லைன்னா நான் படித்தேங்க, இந்த மாதிரிலாம் சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் படித்தேன், அதனால தான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
இஷ்டத்துக்கு ஒரு கதையை கிளப்பி அதெல்லாமே அவர் படிப்பார் இல்லை, என்னப்பா நமக்கு டிவோர்ஸ் ஆனது ஒரு காரணம், ஆனால் வெளியில் பேசப்பட்டுட்டு இருக்கிறது இவ்வளோ காரணம், என்னடா நான் பண்ணுறது, எல்லா சைட்லேயுமே இருக்கேன், நான் பிளாங்காக இருக்கேனே, எந்த சைடாக நான் போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி உடஞ்சி போய் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு மனுஷனாக தான் இருக்கிறாரு hardik pandya அப்படின்னு தான் சொல்லணும். கம்மிங் பேக் டு அந்த டிவோர்ஸ் மேட்ருக்கு வந்தோம் அப்படின்னா, ஒரு 70% hardik pandyaவோட நெட்ஒர்த்தை வந்து நட்டாசாவுக்கு கொடுக்க போகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்திருக்கக்கூடிய அந்த அழகான பையன் அகஸ்டியா பாண்டியா, அது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். 3 வயசோ 4 வயசோ தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தம் துண்டு குட்டி பையனாக தான் இருக்கிறான். இந்த வயசுலேயே ஒரு பேரண்ட்ஸ் டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பையன் ஒன்று அம்மா இல்லாமல் வளருவான், இல்லை அப்பா இல்லாமல் தான் வளருவான். சரி ஓகே, டிவோர்ஸ்க்கு அப்புறமும் ஃப்ரெண்ட்லியாக வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அது ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு குறை அவங்களோட லைஃப்பில், அந்த அகஸ்டியா பாண்டியா அந்த குட்டி பையனோட லைஃப்பில் இருந்துட்டு தான் இருக்கும். கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போகிறது அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா பாலிவுட்ல இருக்கக்கூடிய, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மெயின் ஸ்ட்ரீமுமே பேசிட்டாங்க. ஏபிபியாக இருக்கட்டும், என்டிடிவியாக இருக்கட்டும், எல்லா மெயின் ஸ்ட்ரீமுமே இதை பற்றி பேசிட்டாங்க. ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. இந்த டிவோர்ஸ் மேட்ரு, இந்த டிவோர்ஸ் சம்மந்தமாக hardik pandyaவுமே நட்டாசாவுமே பெரிய லெவலில் ஓப்பன் அப் ஆகலை. இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறோம்னு சொல்லலை. ஒரு மாதிரி சைலண்ட்டாக மௌனம் கொடுத்துட்டு வராங்க. எதற்காக காரணமாக இருக்கும் அப்படின்னா, மேபி இந்த வேர்ல்டு கப்பில் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக hardik pandya இதை அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலாம். ஆஃப்டர் வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இதுக்கான என்ன முடிவு, நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு ஸ்டேஜில் இருக்கிறாரு hardik pandya. ஏன்னா வேர்ல்டு கப் உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் கேம். அந்த கேமுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு ஏன்னா நிறைய கனவுகள் இருக்குது. இன்னும் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, T20 world cup அடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. அதை அடிக்கணும், வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா hardik pandyaவோட லைஃப் டைம் பேர் அது. அது பேரெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், காசெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பேஷன், நமக்கு பிடிச்ச ஒரு பேஷனை பண்ணும்போது அதில் வந்து முழு ஈடுபாடோட பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் hardik pandya ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் கேம் விளையாட போகிறாரு. எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தெரில இந்த வேர்ல்டு கப். நீங்கள் இந்த சமீபத்தில் hardik pandya ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸ், அவருக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், நிறையா ஃபேன்ஸ் எல்லாமே இன்னமும் அவரை பூ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யாரையுமே பூ பண்ண தேவையே இல்லைங்கிறேன். hardik pandya மும்பை இந்தியன் கேப்டனான நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா பார்க்குறோம், என்ஜாய் பண்ணுறோமா பார்க்குறோம், சரி ஓகே அதோட சரி, நீ நல்லா இருடா நான் நல்லா இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான். அதை பற்றி நம்ம அவரை பூ பண்ணுறது, அவரை பற்றி கண்டினியூஸாக ஏதாவது ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுறது, அவரை பற்றின தப்பு தப்பான விஷயங்கள் எல்லாமே சோஷியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்து பார்க்கலாம். அவரும் ஒரு மனுஷன் தானே, நம்மள மாதிரி அவரும் ஒரு மனுஷன் தான். பிரச்சனைகள்லாம் தாண்டி அவருக்கு எல்லாமே வந்து சீக்கிரம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஓகே, அவ்வளோதான். இந்த மேட்டரை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூடவும் Rednool கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. கரெக்டாக பை.
தன்னானே தன்னானே Ruby Paints.